Hi friends, welcome to Kanaka's Adupangarai. ஒரு சப்ஸ்கிரைபர் குக்கர் எப்படி வைக்கிறதுன்னு அப்படின்னு தனி வீடியோ போடுங்க சிஸ்டர்னு கேட்டிருந்தா, அவளுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா களைஞ்சிட்டு 1.5க்கு 4.5 டம்ளர் ஜலம் வச்சு ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க, குக்கர் அடுக்குன்னு சொல்லுவோம்ல அது. இப்போது குக்கரை வந்து நான் அடுப்பில் வச்சு அதில் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி குத்தின்னு இருக்கேன். அது சுட்டுன்னு இருக்கு. இப்போ வந்து இந்த தண்ணி குத்தி அடியில் தண்ணி வச்சுட்டு இந்த சாதம் களைஞ்சி வச்சோம்ல, இந்த அடுக்கை எடுத்து குக்கர் அடுக்கு எடுத்து இது உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்குன்னே ஒரு தட்டு தருவா குக்கருக்கு மேலே மூடுறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நம்ம பருப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். அதனால இந்த இதை இப்படி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்னைக்கு வந்து பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறேன். அதனால பருப்பு வச்சுருக்கேன். துவரம்பருப்பும் பைத்தம்பருப்பும் நல்லா களைஞ்சிட்டு அதில் உப்பு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு வச்சுருக்கேன். வேணும்னா வெந்தயம் கூட இதுலேயே போட்டு வச்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தனியாக வைக்கும்போது இது பாருங்க, தட்டு மேலே இப்படி வைக்கும்போது நல்லா சந்தன மாட்டம் பருப்பு தளிகை ஆகிடும். நான் இன்றைக்கி முள்ளங்கியும் கேரட்டும் போட்டு தான் பண்ண போகிறேன். அதனால் முள்ளங்கியும் கேரட்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இது மேலேயே வச்சுட்டோம்னா நல்லா சூப்பராக தளிகை ஆகிடும் முள்ளங்கி. இப்போ இப்படி தான் குக்கர் வைக்கணும். குக்கர் அடியில் ஒரு சொம்பு தண்ணியும் மேலே சாதம் களைஞ்சி வச்சுட்டு அதுக்கு மேலே பருப்பு பொரிச்ச கூட்டுக்கு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், எது வேணாலும் இது மேலே வச்சுக்கலாம். நம்மளுக்கு கேஸ் சேவ் ஆகும், சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். இதுக்கு அடியில் ஒரு தட்டு போட்டு தானே வைக்கணும், ஏன் வைக்கல அப்படின்னு கேட்பீங்க. தட்டு போட்டும் வைக்கலாம், நாங்கள் வெறுமையே இப்படியே வச்சு பழகிட்டு அதனால இப்படியே வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து இந்த குக்கரை மூடிக்கிறேன். மூடிட்டு வெயிட் போட்டிருக்கேன். வெயிட் போட்டு 3 சவுண்டு வந்தால் போதும். 3 சவுண்டு வந்தோடனே நம்மளோட சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி குக்கர் வச்சு பாருங்கள், உங்களுக்கும் வரும். அவங்கவுங்க குக்கர் எத்தனை சவுண்டுன்னு அவளுக்கு தெரியும். எங்காத்து குக்கர் வந்து 3 சவுண்டு வச்சா சாதம் கரெக்டாக நல்லா மல்லிகைப்பூ மாதிரி தளிகை ஆகிடும். 3 சவுண்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். 3 சவுண்டு வந்துடுத்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் குக்கரை. ஸ்டீம் அடங்கினோடனே திறந்த உடனே பார்க்கலாம். இப்போது குக்கர் வந்து நம்ம 3 சவுண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம்லாம் சுத்தமாக இறங்கிடுது. இப்போ குக்கரை நம்ம திறந்து பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி உடஞ்சிருது, அதை போய் போட்டுன்னு வர நேரம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது திறக்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக தளிகை ஆகிடுது பார்த்தீங்களா? சூப்பராக தளிகை ஆகிடுது. இப்போ நம்ம சாதம் எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பருப்பு எடுத்து கீழே வச்சுட்டோம். முள்ளங்கி கேரட்டு எல்லாமே சூப்பராக நல்லா தளிகை ஆகிடுது. இப்போது சாதம் எப்படி ஆயிருக்குன்னு பார்ப்போம். சாதத்து மேலே இருக்கிற தட்டை எடுத்துக்கலாம்.
இது பாருங்க சாதம் சூப்பராக தளிகாயிடுத்து. அவ்வளோதாங்க குக்கர் வைக்கிறது. யாருக்கு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டவாளுக்காக இந்த அப்டேட்டு. நீங்களும் இதே மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க குக்கரை. என்றைக்காவது நம்ம வந்து கேஸும் சேவ் ஆகும். இந்த மாதிரி பருப்பு வைக்கணும் போது நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். மேலே பொரிச்ச கூட்டு வச்சுக்கலாம், சுண்டலுக்கு வச்சுக்கலாம். எது வச்சாலுமே நல்லா தளிகாகும். இதே மாதிரியே நீங்கள் குக்கர் வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.